அன்பானவர்களுக்கு வணக்கம். நம்ம இல்லாத இயலாதவர்களோடு இந்த பொங்கல் கொண்ட பண்டிகையை வந்து கொண்டாடலாம் அப்படின்னு சொல்லிட்டு பிளான் பண்ணியிருந்தோம். அதற்கு முதல்ல நம்ம எஸ்ஜி கஃபே அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ரெஸ்டாரண்ட் ஆரம்பிச்சிருந்தோம். முழுக்க முழுக்க அது எதுக்காக அப்படின்னு சொல்லிட்டு கேட்டிங்கன்னா, நம்ம குறைந்த விலையில் உணவுகளை வந்து இல்லாத இயலாதவர்கள் அவங்களுக்கு கொடுக்கணும். அதன் மூலமாக வரக்கூடிய பணத்தை வந்து பார்த்திங்கன்னா நம்ம நல்ல காரியங்களுக்கு பயன்படுத்தணும்னு சொல்லிட்டு முதல்ல ஒரு ரெஸ்டாரண்ட் ஆரம்பிச்சிருந்தோம். அது ரொம்ப முடியாத பட்சத்தில் அதை தவிர்த்து விட்டு இன்னொரு சின்ன ஒரு கடையை ஆரம்பிச்சிருந்தோம். அந்த கடையின் மூலமாக இந்த ஒரு பொங்கலுக்கு வந்து பார்த்திங்கன்னா நம்மளுக்கு ஒரு பிளான் பண்ணியிருந்தோம். அதாவது பொங்கல் பரிசளிப்பு விழா, மாற்றுத்திறனாளிகள் முடியாதவர்களோடு இந்த பொங்கலை கொண்டாடணும் அப்படின்னு சொல்லிட்டு அதற்காக பிளான் பண்ணி அவங்கள வந்து இன்வைட் பண்ணியிருந்தோம் நம்மளுடைய ஹோட்டலுக்கு. அவங்க எல்லாரும் வந்திருந்தாங்க. அங்கே வரும்போது அவங்களுடைய அந்த குறைகள் அது போன்ற விஷயங்களை சொல்லும் போது கேட்கும்போது அந்த அளவுக்கு மனசு பதைபதைக்கக்கூடிய ஒரு ச சம்பவங்களை சொல்லியிருந்தாங்க. அவங்களோடு அந்த பண்டிகை கொண்டாடி இருந்தோம். அதற்கு பிறகு அவங்க சொல்லக்கூடிய விஷயங்களை கேட்டு அவங்களுக்கு என்ன பண்ண முடியும் அப்படின்னு சொல்லிட்டு பிளான் பண்ணியிருந்தோம். ப்ளஸ் அவங்களுக்கு ஒரு ஆயிரத்தி ஐநூறுரூவா உதவி உதவித்தொகை, அவங்களுக்கு ஒரு அரிசி, பருப்பு, அவங்க சாப்பிட்றதுக்கு தேவையான பொருட்கள் அப்படின்னு சொல்லிட்டு கொடுத்துருந்தோம். உண்மையிலேயே இல்லாத இயலாதவர்களோடு இந்த பொங்கலை கொண்டாடினது அவ்வளோ சந்தோஷமாக இருந்தது.
ஓகே, அதான் பார்த்த முகம் தான். ஓகே, மறுபடியும் மறுபடியும் உங்களை பார்க்கும்போது எனக்கு சந்தோஷமா தான் இருக்கு. ஸோ இந்த தருணத்தில் வந்து முக்கியமான ஒரு ஆளை வந்து நான் அறிமுகப்படுத்தி ஆகணும். அவங்களுடைய அவங்களுடைய துணை இல்லாமல் நான் ஒன்றும் இங்கே இங்கே வரவே முடியாது. என்னன்னு என்னுடைய மனைவி இங்கே வந்திருக்காங்க, குருசிங்கர். அவங்களுக்கு ஒரு கை கொடுத்து கொடுத்துருங்க. ஓகே, அவங்க தயவுல பாருங்க, அவங்க மாமா அத்தை வந்திருக்காங்க. இவர் வந்து இவர் கருணாமூர்த்தி, இவங்க வந்து பாக்கியலட்சுமி. அவங்களுக்கு ஒரு கை. இப்போ ஒரு ஆள் நான் வந்தேன், இப்போ பாருங்க இப்போ நாலு பேர் ஆயிடுச்சு. ஸோ நல்ல விஷயம் தானே உங்களுக்கும். ஸோ இப்போ பொங்கல் பொதுவாக பார்த்தீங்கன்னா நான் ரொம்ப பேசுவேன். ஸோ இந்த தடவை குறைச்சிக்கிறேன், ஏன்னா உங்க பேருக்கு எனக்கு தெரியும். இப்போ என்னன்னா வந்து நீங்கள் உங்களை பற்றி பேசுங்க, நான் கொஞ்சம் தெரிஞ்சுக்கிறேன். ஏன்னா இது வரைக்கும் நான் வந்து அன்பளிப்பை கொடுத்து பார்த்துருக்கேன், ஆனால் நீங்கள் பேசி நான் பார்த்தது இல்லை. ஸோ ஒவ்வொருத்தரா இது வந்து நீங்கள் வந்து பேசணும்னு அவசியம் கிடையாது, பேசினா எனக்கு தெரிஞ்சுக்கும், நம்ம ரெண்டு குடும்பமாயிடலாம் அந்த மாதிரி. ஓகே.
கிடையாது. கூட தம்பி இருக்கு, அவங்க மேரேஜ் ஆயிடுச்சு. நான் வந்து பேச்சுலர் ஒரே ஆள் தான் இருக்கேன். இருக்கிற அந்த ஒரு இது யாரெல்லாம் வச்சு நம்ம இது போயிட்டு இருக்கிறோம். உங்க நீங்க பண்ணிருக்கிற உதவினால நாங்கள் மகிழ்ச்சியா இருக்கிறோம். இந்த இது நம்ம கிடைச்சதுக்கு நாங்கள் நன்றி சொல்லிக்கிறோம் சார்.
கூட பிறந்தவங்க யாரும் சரியா பார்த்துக்கிறது இல்லை. வயசு நானே இருக்கிறேன். அதனால என்னால எடுத்து பண்ண முடியாது. பிறந்ததுல இருந்து இப்படிதான் இருக்கிறோம்.
அவனுக்கு கவர்மெண்ட்ல இருந்து ஏதாவது உதவி கிடைக்குமான்னு பார்த்தா அந்த ஆயிரத்தி ஐநூறு ரூபாய் தான், வேற எந்த உதவியும் பண்ண மாட்டான்றாங்க.
சின்னதொரு சோற்றே சிற்றெரும்பு கூடிலே தன்னுடைய வீட்டை நோக்கி கொவதென்றான் தங்களை காக்கூடி.
பஸ் பாஸ் இல்லாத கூட ஆஃபீஸில் கலெக்டர் நான் போய் கேட்டேன். அதற்கு வந்து அவங்க என்ன சொல்றாங்க, நீங்கள் எந்த வேலைக்கு போறீங்க, கையேந்திரவங்களுக்கு தான் பஸ் பாஸ் கிடையாதுன்னு சொல்றாங்க. இது கொஞ்சம் பார்த்து செஞ்சீங்கன்னா நல்லா இருக்கும். கையேந்திரவங்களுக்கு நிச்சயமா பஸ் பாஸ் அது இதெல்லாம் கிடையாதுங்க. கோடி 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 கையெழுத்துகிறோம். நன்றி, வணக்கம்.
உதவி இல்லை எனக்கு ஐயா. பத்து வருஷம் ஆச்சு கை கால் இந்த பக்கவாதம் வந்து பக்கவாதம் வந்து பத்து வருஷம் ஆகுது ஐயா. எந்த உதவியும் இல்லை எனக்கு. அந்த உபயோகப்பட வரணும் ஐயா. நன்றி ஐயா எனக்கு ஐயா.
இங்க வந்திருக்கவங்க எல்லோருக்கும் வணக்கம். ஹாப்பி பொங்கல் வாழ்த்துக்கள். ரொம்ப சந்தோஷமா இருக்கு உங்களெல்லாம் பார்க்கறதுக்கு. அது மாதிரி நான் பார்த்ததே இல்லை என் வாழ்க்கையில. சிங்கப்பூர்ல ரொம்ப சொகசா வாழ்ந்தாச்சு. நான் எதிர்பார்க்கல கண்ணன் இந்த மாதிரி கொண்டு வந்து உங்களை காட்டுவாருன்னு. அவர் எதுவுமே என்கிட்ட சொல்லல. எனக்கு பார்க்கும்போது எனக்கு மனசு கொஞ்சம் கஷ்டமா தான் இருக்கு. உங்க கடையெல்லாம் ஓட்டும் போது அவருக்கு நீங்க முடிஞ்ச வரைக்கும் சப்போர்ட் பண்ணுங்க, வந்து சாப்பிடுங்க. அவர் சொல்லிட்டாரு, இந்த கடையில வர லாபத்தை கொஞ்சம் உங்களுக்கே திருப்பி போவோம். முடிஞ்ச வரைக்கும் நிறைய மக்கள் கொண்டு வாங்க. எங்களால முடிஞ்ச உதவி ஏதோ கொஞ்சம் கொஞ்சம் செஞ்சு உதவி செய்யறோம். ஆ ச- சந்தோஷமா இருங்க. ரொம்ப நன்றி.
ஒரு ஐநூறு ரூபாயை கொடுத்துட்டு உங்ககிட்ட இருந்து ஒரு ஐம்பதாயிரத்தை ஆட்டி போட்டுருவாங்க. ஸோ அதனால அடுத்த முறை கொஞ்சம் நீங்க நல்ல ஆட்களா பார்த்து, நல்ல மனிதர்களா பார்த்து தேர்ந்தெடுத்து பண்ணா மட்டும்தான் உங்களுக்கு இருக்கக்கூடிய சின்ன சின்ன பாதிப்பையாவது அவங்க பார்த்து பண்ணுவாங்க. இல்லைன்னா இதே போன்ற ஒரு நிலைமை தான் உங்களுக்கு இருக்கும். எங்களால முடிஞ்சுவாங்க. பட் எல்லாரையும் எல்லாத்தையும் பாதுகாக்கணும்னா ஒன்று கவர்மெண்ட் தான். அந்த கவர்மெண்ட் நல்ல கவர்மெண்ட்டா நீங்க தேர்ந்தெடுங்க. அப்பதான் உங்களுடைய வாழ்க்கைக்கு சின்ன ஒரு உதவியாவது கிடைக்கும்.
பஸ் ஸ்டாண்டு, ரயில்வே ஸ்டேஷன் எப்படியாவது டிக்கெட் வாங்கி கொடுத்துடலாம்.
கூடும் அதை போகும் போக்கதான்.